ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். உங்கள் மேரிஸ் ஃபிஷ் ராபின்சன் பேசுகிறேன். இன்றைக்கி ஸ்பெஷல் நல்ல நல்ல மீனாக வந்திருக்கு. பாருங்கள் என்னென்ன மீன் வந்திருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து கோழி மீனுண்டுவாங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எப்போயாவது ரேராக வரும். அடுத்து மஞ்சக்கிளி நகரை, செப்புனி செப்புனி பாறை வந்திருக்கு, விலை மீன் வந்திருக்கு, விலை மீனில் சின்னது வந்திருக்கு, ஊளி வந்திருக்கு, ஊளி கடவுரால் வந்திருக்கு நண்பர்களே. நீண்ட நாளைக்கு அப்புறம் கடவுரால். நெய் மீனோட இது டேஸ்ட் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து தடியன் வந்திருக்கு, தடியன் ஊளி, தடியன் ஊளி வந்திருக்கு. அடுத்து கலிங்க முரல் வந்திருக்கு, கலிங்க முரல் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, உளுந்த வடை மாதிரி இருக்கும் கறி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐனஸ்ன்டுவாங்க, போன்லெஸ்ஸு, இது சூப்பராக இருக்கும் மீன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பாறை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு கண்ணாடி பாறை வேறு லெவலில் இருக்கும், மிரட்டி விட்டுரும் டேஸ்ட்டு. வாவல் மீன் மாதிரி இது ஒரு டேஸ்ட்டு. மஞ்சள் கிளினாரில் சின்னது நண்டு வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் அவ்வளோதான் நண்பர்களே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு வெரைட்டி வந்திருக்கு. மீன் வேண்டும் நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you நண்பர்களே.